ஒரு சில நாட்களுக்கு முன்னால சென்னையில இப்பொழுது ஒரு ஜட்ஜாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரியாவுத்தீன் என்ற ஒரு சகோதரர், அவரும் ஜட்ஜ், அவருடைய மனைவியும் ஜட்ஜ். அவர் சொன்னார், நான் ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப வறுமைக்கு ஒரு நிலையிலே உள்ளவன். நாங்க தங்கியிருந்த இடத்துல 10 மணிக்கெல்லாம் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிடுவாங்க. எல்லா லைட் அதுக்கப்புறம் லைட் எரியக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தவன். ஆனால் இன்று என்னுடைய தலைக்கு மேலே சுழல் விளக்கு சுற்றி கொண்டு இருக்கிறது. என்னுடைய வாகனத்திலே தலைக்கு மேல் சிவப்பு விளக்கு சுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலைக்கு ஆனதற்கான காரணம் கல்விதான் அந்த கூட்டத்தில் சொன்னார். அதனால் அருமையானவர்களே, பிளஸ் 2 தேர்வு முடிவுகள் வந்திருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் மார்க் வாங்கியவர்கள், அதிலே வெற்றி பெற்றவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். ஏதாவது குறைவா இருந்துச்சுன்னா அதனால ரொம்ப சோர்ந்து போய் வாழ்க்கையை முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு நினைக்க வேண்டியதும் இல்லை. அப்படி நினைக்க மாட்டாங்க, அப்படி நினைக்க வேண்டியது இல்லை. ஆனாலும் கூட கல்வியிலே அடுத்த தரத்தில் உயர் நிலையிலே ஒழுக்கமான பயனுள்ள சிறந்த கல்வியை கற்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதுதான் எந்த காலத்திலும் கண்ணியம். நம்மை வீழ்த்த வேண்டும் என்பதற்குண்டான பதிலடி அதுதான் இருக்குது. இந்த கல்வியை கற்பதில் தான் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.